இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷனோட நீண்டகால பிரயாணம் நம்முடைய ஸ்ரீவர்மா மருத்துவமனை நாங்களும் எங்கள் குழுமத்தில் இருப்பவர்களும் நீண்டகால பிரயாணத்தில் இருக்கும்போது இதே மாதிரி ஆரோக்கியத்திற்கான என்ன விஷயங்களை வீட்டிலேயே செய்து கொள்கிற மாதிரி நம்ம விழிப்புணர்வாக ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத ஒரு 7 விஷயமா சொல்லி கொடுத்துருக்கோம். 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்னே நாங்கள் அதை சொல்கிறோம். நம்முடைய உணவு, நம்முடைய நீர், சுவாசம், ஆத்மசுத்தி, தேகசுத்தி மற்றும் மனோசுத்தி, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம செய்யக்கூடிய அபியாசம்னு சொல்லக்கூடிய ப்ராக்டிஸ். இந்த 7 பில்லர்ஸை நம்ம ஒருங்கிணைக்கும் போது நம்முடைய உடல் நோயற்ற தன்மையில் இருக்கிறதையும், ரொம்ப நாட்பட்ட நோய்களாக இருந்தாலும் அந்த நோய்த்தன்மை குறைந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நம்ம செல்ல முடியறதையும் நம்ம பார்க்க முடியும். முதல்ல இந்த சாப்பாடு. பொதுவாக அந்த உணவு அப்படின்னு வரும்போது நம்ம எல்லாருக்கும் இட்லி, தோசை இந்த மாதிரி உணவுகள் தான் நம்ம மனசில் உணவுனாலே அதுதான் ஞாபகத்துக்கு வருது. ஆனால் இந்த இடத்துல உணவுங்கிற இடத்துல ஒரு சிறு புரிதல் நமக்கு தேவை. உதாரணத்துக்கு நம்ம உடம்பு வாதமா, பித்தமா, கபமா அப்படிங்கிற ஒரு புரிதலை கொண்டு வரணும். ஏன் இந்த புரிதல் அவசியம் அப்படின்னா, இப்போ நம்ம சாப்பிட்றக்கூடிய உணவு தான் நம்முடைய உடம்பாக இருக்குது. அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பலவீனங்களையும் பலத்தையும் பொறுத்து நம்முடைய உணவு முறையை நம்ம மாற்றிக்க முடியும்னா பலவீனத்தையும் பலமாக மாற்றி ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். இதுக்கு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது நம்ம உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு புரிந்து கொள்வதற்கும், நம்ம உடம்பு இந்த காலநிலையில் என்ன உணவுகளை சாப்பிடும்போது ஆரோக்கியமாக இருக்குங்க சொல்கிறதுக்கும், தினச்சரியை மற்றும் ரித்துச்சரியைன்னு சொல்லக்கூடிய அடிப்படையான 2 விஷயங்களை நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம உடம்பு வாத உடம்பாக இருக்குது. ஒரு கோடை காலத்தில் நம்ம இருக்கோம்னா, கோடை காலத்தில் பொதுவாக நாம் சாப்பிடக்கூடிய உணவு மோர் சார்ந்த உணவுகள், கஞ்சி சார்ந்த உணவுகள், பழைய சாதம் சார்ந்த உணவுகள் மேலே தான் நமக்கு பிரியம் இருக்கும். ஆனால் வாத உடம்புக்காரங்க இந்த உணவுகளை சாப்பிட்டாங்கன்னா அவங்க உடம்புல வாதம் அதிகமாகி மூட்டு வலிகளும் முதுகுத்தண்டு வலிகளும் தசை பிடிப்புகளும் சோர்வுகளும் இன்னும் அதிகமாகிறது நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி நம்ம உடம்பை நம்ம புரிஞ்சிக்கிறது மட்டும் இல்லாமல் காலநிலை மாறுபாடுகளுக்கு ஏற்றாற்போல நம்ம உணவு முறைகளையும் நம்ம மாற்றணும். ரெண்டாவது, உணவு சாப்பிடுகின்ற முறை. பொதுவாக இன்றைக்கு நம்ம யாருமே நம்ம என்ன பிளேட்டில் நமக்கு உணவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதோட சுவை என்ன, கசப்பா காரமான்னு கூட புரியாத அளவுக்கு அந்த உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். நம்ம யாரும் உட்கார்ந்து ஒரு வாய் உணவை போட்டு மென்று முழுங்குகின்ற பழக்கம்லாம் மொபைல் வந்துடுது, சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
கையில் ஒரு மொபைல் வந்துடுது, பார்த்துட்டு இப்படி
இல்லைன்னா ரொம்ப விவாதிச்சுட்டு சாப்பிட்றோம், டிவி பார்க்குறோம்.
இல்லை டிவியை பார்த்துட்டு.
அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த சுவையை நம்ம உணராத போது நம்ம உடல் இறைவன் எவ்வளவு அழகாக படைச்சிருக்காருன்னா, நீங்கள் நாக்கில் இங்கே கொழுப்பான உணவை வைக்கிறீங்கன்னா உங்கள் வயிறு வந்து ஒரு அமிலத்தை சுரக்குது. ஒரு இனிப்பை நீங்கள் இங்கே வாயில் வச்ச உடனே
அதனால தான் ஒரு 70% ஆக்சுவலாக டைஜஷன் வாயிலே நடந்துருது.
வாயிலேயே நடக்குது. அப்போ நம்ம சாப்பிடும்போது, நம்ம அந்த உணவை மென்று சாப்பிடும்போது வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீரே நம்ம அந்த உணவில் இருக்கக்கூடிய நொதிக்கிற உடைக்கிற தன்மையை ஆரம்பிக்கும் போது வயிறுக்கு அந்த இடத்துல ரொம்ப இலகுவாகிறது.
இந்த 15 தடவை கடிக்கணும், 20 தடவை கடிக்கணும், அது மாதிரி 7 முறை போதும் போதும்.
7 முறை, மேக்சிமம் 7 முறை, 7 தாதுக்கள் 7 முறை அப்படிங்கிற ஒரு சிறு கணக்கு
ஸோ 7 டைம்ஸ் பைட் பண்ணால் போதும், ஒரு மவுத் ஃபுல்.
போதும் போதும்.
இந்த மவுத் ஃபுல்லுக்கு சைஸ் ஏதாவது சொல்லுவீங்க? சில பேர் இப்படி எடுக்கிறாங்க, சில பேர் ஸ்பூன் எடுக்கிறாங்க, சில பேர் விரல் எடுக்கிறாங்க. எது சரி?
எப்படி எடுத்தாலுமே நம்ம கை உருண்டைன்னு நம்ம சொல்றது இந்த 5 விரல்களும் முழுசாக நனையாமல் நம்ம எடுக்கக்கூடிய உணவுக்கு தான் ஒரு உருண்டை சாதம்னு பேர். நம்ம இப்படி நல்லா பிசைஞ்சு அவ்வளோதான்.
இந்த சைஸ் எடுத்தீங்கன்னா இவ்வளோ தான் வரும். ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தான்
3 டேபிள் ஸ்பூன் வரலாம், ஒரு 10 கிராம் 15 கிராம் உணவு வரலாம். அதை வாயில் போட்டு ஒரு மவுத் ஃபுல் அதை நல்லா மென்று நம்ம சாப்பிடணும்.
அட் அ டைம் ஒரு மவுத் ஃபுல்
நம்ம சாப்பிடும்போது அந்த உணவு நல்லா நீர் உமிழ்நீரோட கலந்து உள்ளே போகும்போது மல்டிப்ளை ஆகும்.
மல்டிப்ளை ஆகும்.
ரொம்ப அழகாக வயிற்றுக்குள்ளே போய் ஜீரணம் சுலபமாகும். அப்போது அந்த இடத்துல வயிறுக்கான பெரிய வேலை ஒன்றும் கிடையாது. அந்த இடத்துல உணவு தங்க வைக்கப்பட்டு நொதிக்கப்பட்டு நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிரகிப்பது அங்கேயே ஆரம்பிச்சிடும்.
அதனால தான் முதல் வயிறு வாயின்னு சொல்கிறாங்களா?
நிச்சயமா நம்ம ஒரு பழமொழியே சொல்லுவோம், என் ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொல்லுவாங்க. இந்த 8 ஜான் இருக்க உடம்புக்கு தலை தான் பெருசும்பாங்க. ஆனால் இப்போ 8 ஜான் உடம்புக்கு வயிறு தான் பிரதானம்னு சொல்கிறோம். ஏன்னா எல்லா நோயும் ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் நம்ம வயிறுலேருந்து தான் ஆரம்பிக்குது. ஸோ உணவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இந்த ஒழுங்காக சாப்பிடாத கூட ஒபிசிட்டி மாதிரி ரிலேட் ஆகுது இல்லையா?
இன்றைக்கி எல்லாமே மாறுது. நேரத்திற்கு சாப்பிடுகின்ற பழக்கம், மென்று சாப்பிடுகின்ற பழக்கம், நம்ம உடம்பு வாதப்பித்த கபமான் புரிஞ்சு நம்ம சாப்பிடக்கூடிய பழக்கம், பசி இல்லாத நேரத்தில் சாப்பிட்றது, பசிக்கிற நேரத்தில் சாப்பிடாம இருக்கிறது, உணவுக்கு நடுவு நிறைய சிற்றுண்டிகளை சாப்பிட்றது, ஏற்கனவே ஸ்நாக்கிங், ஏற்கனவே சாப்பிட்ட உணவு வயிற்றில் இருக்கும்போதே அந்த உணவு ஜீரணமாகிறதுக்கு முன்னாடியே இன்னும் கொஞ்சம் உணவுகளை வயிற்றுக்குள்ளே தள்ளுறது.
ஸ்நாக்கிங். ஆனால் ஃபாரினில் டைமை பார்த்து சாப்பிடணும்னு சொல்கிறாங்களே.
நேரத்துக்கு சாப்பிட்றது ஆரோக்கியம் கிடையாது, பசிக்கு சாப்பிட்றது தான் ஆரோக்கியம். மற்ற நாடுகளில் இருக்க கலாச்சாரமும் நம்ம நாட்டில் இருக்க கலாச்சாரமும் வேற.
மாடர்ன் மெடிசன்லேயே பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ்னால் எவ்ரி 2 hours ஏதாவது சின்ன மைக்ரோ மீல்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
அது காரணம் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய மருந்துகள் உடம்புல லோ சுகரை உருவாக்கக்கூடிய ஒரு பயம் இருக்கிறதுனால நீங்கள் 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுங்க, மருந்தும் சாப்பிடுங்க, சுகர் கண்ட்ரோல் ஆகுதோ இல்லையோ உங்களுக்கு லோ சுகர் ஆகாமல் இருக்குங்கிறதுக்காக.
அதுக்கு ஓகே,
ஆனால் உண்மையில் பார்த்தோம்னா பசித்து சாப்பிட்டா மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். உடம்புக்கு தேவைன்னா இப்போ தாகம், தண்ணீர் நம்ம எப்போ குடிக்கிறோம்? தாகம் வரும்போது தான். எப்போ தூங்குறோம்? தூக்கம் வரும்போது தான். நாமா போய் கட்டில் படுத்து உருண்டுட்டு இருந்தாலும் நமக்கு தூக்கம் வராது. அதுபோல் பசிக்கும்போது சாப்பிட்டோம்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். இது உணவு சார்ந்த விஷயங்கள்.
பசிக்கும் போது சாப்பிட ஆரம்பிக்கிறோம் டாக்டர், எப்போ நிறுத்தணும்னு தெரிய மாட்டேங்குது.
<laughs> அதுக்கும் இருக்குது. அதாவது மொத்த உடம்பை நம்ம 100% பார்த்தோம்னா 50% திட உணவுகள், 25% திரவ உணவுகள், 25% வயிறு காலியாக வைக்கணும்.
ஓகே,
இப்போ நீங்கள் 4 இட்லி சாப்பிட்டா உங்களுக்கு கம்ஃபர்டபுள் அப்படின்னா 4 இட்லி சாப்பிட்டுட்டு 5வது இட்லிக்கு போகக்கூடாது.
ஆனால் நீங்கள் நொறுங்க தின்ற மாதிரி நீங்கள் மென்று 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 சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா சாதாரணமாக உங்களால் 6 இட்லி சாப்பிட முடியும். ரெண்டாவது, உங்களுக்கு தேவையற்று திணிக்கணுங்கிற ஒரு ஆசையும் வராது. இந்த உலகத்திலேயே மனுஷன் போதும்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் சாப்பாடு தான். நீங்கள் பணம் கொடுத்தா வாங்கிப்பீங்க, என்ன கொடுத்தாலும் வாங்கிப்போம்.
எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆனால் எனக்கு போதும்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் எதுனா சாப்பாடு.
பணம், புகழ், பெருமை, அதுக்கு அளவே கிடையாது.
அளவே கிடையாது. ஆனால் சாப்பாடு முடியாது. அப்போ நம்ம மென்று சாப்பிட்ற பழக்கம் வச்சோம்னா வழக்கத்தை விட கூடுதலாகவும் நம்மளால் சாப்பிட முடியும். அதே நேரத்தில் போதுங்கிற ஒரு திருப்தி மனதளவில் உடலளவில் ஏற்படுறதையும் பார்க்க முடியும். இதுதான் உணவுக்கான ஒரு முக்கியத்துவம். நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும், நம்ம உடம்பு வாதமா பித்தமா கபமான்னு புரிஞ்சு அதுக்கு ஏற்றாற் போல நான் என்ன உணவு சாப்பிட்டா ஆரோக்கியத்தோடு இருக்க முடியும்னு சொல்லி கொடுக்கறது தான் முதல் பில்லர்.